கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஆகஸ்ட் மாதம் 26ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை 1 தெசலோனிக்கர் 4ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். உங்கள் சொந்த கையால் உழைத்து அமைதியாய் வாழ்வதில் நோக்கமாயிருங்கள். ஆமென். நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொருவருக்கும் ஒரு வேலை அமையலாம், ஒருவருக்கு தொழில் அமையலாம். எப்பேற்பட்ட வேலையாக இருந்தாலும் அந்த வேலையில் நாம் உண்மையோடும் நியாயத்தோடும் எல்லாவற்றையும் செய்தோம் என்றால் அதற்குரிய கூலியை நாம் 100% நிறைவாக பெறுவோம். அந்த கூலியின் அளவு குறைவாக இருந்தாலும் கூட நமக்கு அது ஒரு மன நிறைவை தரும். அதே போல அந்த மன நிறைவோடு வாங்குகிற அந்த தொகை, நம் உழைப்பின் பயன் எந்தவித விரய செலவையும் உண்டாக்காது, மருத்துவ செலவுகள் உண்டாக்காது. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட ஒரு குடும்பத்தை எடுத்துக்கொண்டால் சில பேர் வேலை செய்வார்கள், சில பேர் தொழில் செய்வார்கள். எப்படி ஆனாலும் சரி, நாம் செய்கிற வேலையாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் அதிலே 100% நாம் உண்மையாக இருக்க வேண்டும் என்பதைத்தான் இன்றைய இறைவாக்கின் மூலமாக இயேசு மகாராஜா நமக்கு அறிவுறுத்துகிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பலரும் நான் மிக எளிமையாக மிக விரைவாக பணக்காரனாகிவிட வேண்டும் என்று உழைக்கும் பயனை 100% உண்மையாக இருக்காமல் பலவித மோசடிகளுக்குள்ளாக பலவித தாறுமாறான வழிகளை கை கொண்டு பிறகு அது நிமித்தம் பலதரப்பட்ட பிரச்சனைகளுக்குள்ளாக ஆளாகி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நமக்கு கொடுக்கப்பட்ட வேலை சிறிதோ பெரிதோ, அதற்கான கூலி சிறிதோ பெரிதோ, ஆனால் நாம் உண்மையாக இருந்தால் போதும், ஏற்ற காலத்திலே கடவுள் நம்மை உயர்த்துவார். நம்முடைய ஒவ்வொரு சிறு காரியத்திலும் நாம் செய்யும், நாம் இருக்கும் உண்மை தன்மையை கடவுள் கண்ணோக்கி கொண்டிருக்கிறார். அதற்குரிய பலனை நமக்கு நிச்சயமாக கொடுப்பார். அதே போல நமக்கு கொடுக்கப்பட்ட உழைப்பின் பயனிலிருந்து நம்மால் முடிந்த உதவிகளை நாம் பிறருக்கு செய்யும் பொழுது அதன் பொருட்டும் கடவுள் நம்மை உயர்த்த வல்லவராயிருக்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, எப்பேற்பட்ட வேலையாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் அதிலே நாம் முழு கவனத்தை செலுத்த வேண்டும். முதலாவது கடவுள், அடுத்து குடும்பம், அடுத்து நமக்கு கொடுக்கப்பட்ட வேலை அல்லது தொழில். இதிலே நம்முடைய கவனம் முழுமையாக இருந்தாலே போதும், நம்முடைய வாழ்க்கையை சிறப்புறச் செய்வதற்கு கடவுள் அடுத்தடுத்த வாசல்களை நமக்கு முன்னாக வைப்பார். அதற்குரிய நபர்களை நமக்கு அனுப்புவார். ஆலோசனைகளை அவர்கள் மூலமாக கொடுப்பார். ஒவ்வொரு நாளும் நமக்கு கொடுக்கப்பட்ட பணியில் நாம் உண்மையாக இருந்தால் போதும், எப்பொழுதும் கடவுள் கொடுக்கிற சமாதானம் நம்மோடும் நம் குடும்பத்தோடும் எப்பொழுதும் தங்கியிருக்கும். விரய செலவுகள் வராது, மருத்துவ செலவுகள் அளவுக்கு மீறி வராது.
நாம் கரங்களில் பெற்றுக்கொள்கிற நம்முடைய கையின் பிரயாசங்களை நாம் திருப்தியாக உண்பதற்கு கடவுள் வழிவாசல்களை ஏற்படுத்துவார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்றும் கூட சில பேருக்கு நான் வெறும் 3000 தான் சம்பாதிக்கிறேன், எதற்காக நான் இப்படி உழைக்க வேண்டும், ஏன் மாடாக தேய வேண்டும் என்று அவர்கள் கூட வேலை பார்க்கும் நபர்களை அவர்களுக்கு ஆலோசனை சொல்லி அவர்களை தவறான முறையில் வழி நடத்துவார்கள். ஆனால் நம்முடைய நோக்கம் கடவுள் மாத்திரமே. கடவுள் எனக்கு இந்த வேலையை இன்று கொடுத்திருக்கிறார். இந்த வேலையிலிருந்து அடுத்த உயர்வான வேலைக்கு செல்லும் வரை நான் இந்த வேலையிலே உண்மையாக இருப்பேன் என்று நாம் உண்மையாக ஓடினால் போதும். தயவு செய்து அக்கம் பக்கத்தினர், தோழர்கள், நண்பர்கள், கூட வேலை பார்க்கும் நபர்கள் சொல்லுகிற ஆலோசனைகளை தயவு செய்து கேட்காதீர்கள். உங்களுடைய உழைப்பை உணர்ந்து உங்களுடைய உயர்வுக்கு உதவி செய்கிற நபர்களை மாத்திரம் நம்புங்கள். எல்லாவற்றையும் கடவுளின் பாதத்திலே சமர்ப்பித்து நீங்கள் உண்மையோடு உங்கள் உழைப்பை தொடருங்கள். ஏற்ற காலத்திலே கடவுள் நிறைவாக அதற்குரிய பலனை கொடுத்து ஆசீர்வதிப்பார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின்படியாகவே எங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை, தொழிலை நாங்கள் உண்மையோடு செய்து எப்பொழுதும் சமாதானத்தோடு வாழ எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்ட இந்த ஆலோசனை நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையிலே, தொழிலிலே, வேலையிலே ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். கடவுள் ஏற்ற காலத்தில் நம்மை உயர்த்துவார் என்ற நம்பிக்கையோடு நம்முடைய உழைப்பிலே நாம் உண்மையாய் ஓடுவோம். ஆமேன். God bless you.